Hi friends, welcome to En Veeduthaan En Sandhosam. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப குயிக்காகவும் செய்யக்கூடிய தக்காளி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, ரொம்ப குயிக்காக ரொம்ப டேஸ்ட்டாக தக்காளி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் மிக்சி ஜாரில் ஒரு 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயத்தை 4ஆக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 2 பல் பூண்டு, 2 வரமிளகா கலருக்காக சேர்த்து நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம நார்மலாக வச்சுருக்க தோசை மாவு கூட நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம எப்போதும் வீட்டில் ஊற்றுற நார்மல் தோசை மாவுலேயே கலந்துக்கலாம். தனியாகவும் தக்காளி சேர்த்து அரைச்சியும் செய்யலாம். இப்படி செஞ்சாலும் ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் நான் டேஸ்ட்டுக்காக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நான் அதை டீப்பாக எப்படி செய்கிறது, தனியாக தக்காளி தோசைக்காக எப்படி அரைச்சி சேர்க்குறதுன்றதையும் சொல்கிறேன். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மாவு வந்து நம்ம நார்மலாக தோசைக்கல்லில் ஊற்றிக்கலாம். தோசைக்கல்லில் ஊற்றி வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு நம்ம எப்போதும் போல் தோசை சுடுற மாதிரி நல்லா மொறு மொறுன்னு சுட்டு எடுக்கலாம். இல்லைனாலும் நல்லா ஒன் சைடு மட்டும் வேக விட்டு ஒன் சைடு மொறு மொறுப்பாகவும் ஒன் சைடு வந்து அப்படியே மடக்கி போட்டும் எடுத்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இது மாதிரி 2 இதுவுமே செஞ்சுருக்கிறேன். திருப்பி போட்டு செஞ்சோம்னா ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். திருப்பாமல் அப்படியே மடக்கி போட்டு செஞ்சோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் மொறு மொறுப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நான் தோசையை சுட்டுட்டேன். நான் இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இது கூட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி சாம்பாரும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.